அன்னையெனும் அகராதி. கவிதையாக்கமும் குரல் வடிவமும் கலைமதி யாசீன். கருவறையில் என்னை கருணையுடன் சுமந்திருந்து உருவமைய என்னை இந்த உலகத்தில் ஈன்றெடுத்து குருதியினை பாலாய் நான் குடிக்கையிலும் எனதுயர்வை கருதி நின்றாள். அதனால் நான் கல்வியிலே மேன்மையுற்றேன். குருதியினை பாலாய் நான் குடிக்கையிலும் எனதுயர்வை கருதி நின்றாள். அதனால் நான் கல்வியிலே மேன்மையுற்றேன். பாலூட்டும் வேளை அவள் பாடி வைத்த பாட்டுக்களும் தாலாட்டும் போது எந்தன் தாய் சொன்ன கவிதைகளும் நீராட மறுக்கும் என்னை நிலைநிறுத்தும் செய்யுள்களும் பாராட்டும் கவிதைகள் நான் படைப்பதற்கு உறுதுணைகள். பாலூட்டும் வேளை அவள் பாடி வைத்த பாட்டுக்களும் தாலாட்டும் போது எந்தன் தாய் சொன்ன கவிதைகளும் நீராட மறுக்கும் என்னை நிலைநிறுத்தும் செய்யுள்களும் பாராட்டும் கவிதைகள் நான் படைப்பதற்கு உறுதுணைகள். பிள்ளையெனப் பிறந்ததனால் பெருமை பல பெற்றுவிட்டேன். கள்ளமிலா நெறிமுறையில் கலைகள் பல கற்றுவிட்டேன். உள்ளமது உவகை பெற உதிக்குமெந்தன் உணர்வுகளை அள்ளி அள்ளித் தந்திடினும் அன்பிற்கது ஈடாகுமோ? உள்ளமது உவகை பெற உதிக்குமெந்தன் உணர்வுகளை அள்ளி அள்ளித் தந்திடினும் அன்பிற்கது ஈடாகுமோ? நோய் கொண்டு நான் படுத்தால் நொந்து அவள் துவண்டிடுவாள். பாயருகே அமர்ந்திருந்து பகலிரவாய் விழித்திடுவாள். தாய் தந்த அரவணைப்பே தக்கதொரு மருந்தாகும். சே என்று சொல்ல நானும் செய்த சேவை ஏதுமில்லை. இரவு பகல் ஓய்வின்றி இமையெனவே என்னை காத்தாள். இருந்ததெல்லாம் எனக்களித்து இன்மையிலும் நிறைவு கண்டாள். இரவு பகல் ஓய்வின்றி இமையெனவே என்னை காத்தாள். இருந்ததெல்லாம் எனக்களித்து இன்மையிலும் நிறைவு கண்டாள். இலக்கியமாய் இலக்கணமாய் இன்றும் அவள் இருப்பதனால் இறைவனிடம் இறைஞ்சுகின்றேன் இதயமதில் வாழ்ந்திருக்க. இலக்கியமாய் இலக்கணமாய் இன்றும் அவள் இருப்பதனால் இறைவனிடம் இறைஞ்சுகிறேன் இதயமதில் வாழ்ந்திருக்க. நன்றி.